8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா சொல்றாங்க சார். அவன் அப்போ ஐட்டங்காரன் கூட கிடையாதான். அன்னைக்கு வெறும் புறா வளர்க்குற பையனா இருந்தவன் அதுலேருந்து அவன் வேற லெவல் ஆயிட்டான்னு சொல்லுவாங்க சார். இன்னைக்கு ஏரியாவில் அவன் தான் சார் பெரிய கை. நம்மளாம் அவனை தொட கூட முடியாது சார். மொரட்டு பையன் சார். அவனுக்கு கோவம் வந்துச்சு சுத்தி இருக்கவன் தெரிச்சு ஓடுவான்.
ஏரியா ஜனங்களுக்கு மாறிய பிடிக்குமா?
ஐயா சேட்டை பிடிச்ச பையன் சார். சும்மா ஜாலிக்காகலாம் ஹிம்சை பண்ணுவான் சார்.
ஏன்டா பீர்வலை ஏத்துறானுங்கோ? யாரா ஏத்துறானுங்கோ? யாரா ஏத்துறீங்க?
இந்த பொண்ணு நீ வெறிக்க வெறிக்க பார்க்கறத பார்த்து நான் கூட லவ் வந்து சந்தோஷப்பட்டனா?
அந்த பொண்ணுக்கு நான் கரெக்டாடா?
இல்லதான் எங்களுக்கு தெரியுது, அந்த பவுடர் மூஞ்சி தெரியலையே.
டானு டானு டானு, சீனு சீனு சீனு, மானு மானு மானு,
நான் உன்னோடு நீ தொட்டதெல்லாம் சீனு, நான் உன்னோட கேஃபீன்.
நீங்க நல்லவரா கெட்டவரான்னு என்னால டிசைட் பண்ணவே முடியல.
அதுல என்ன சந்தேகம்? நான் கெட்டவன் தான். அப்புறம் சாருக்கு இங்க என்ன வேலை?
ரவுடித்தனம் இருக்கிற இடத்துல தானே போலீஸ்க்கு வேலை.
ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கொசு வந்து கடிச்சதுன்னு வச்சுக்கே, அந்த கொசு பெரிய ஆள் ஆயிடாது. ஒரு நாள் முழிச்சுன்னு இருக்கிற சொல்ல கடிக்கும் போது பட்டுன்னு அடிச்சா பொட்டுன்னு போயிடும். ஒரு நாள் யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது? செஞ்சிருவேன், செஞ்சிருவேன்.
மாறே, இது இன்னும் முடியல.
முடியலன்னா போட. என்னடா என்ன?
மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணணும்னா கமெண்ட் இருக்க மாட்டியா தூக்கி அடிச்சிடும் பாத்து.